அமெரிக்காவில் புத்தாண்டு தினத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா மூன்று இடங்களில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இதை வந்து Federal Bureau of Investigation F B I வந்து it's an act of terror, பயங்கரவாத செயல் அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்ருக்காங்க. லூசியானா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் இருக்குது அமெரிக்காவில். இந்த லூசியானா அமெரிக்காவினுடைய தென்கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கு, சவுத் ஈஸ்ட். எப்படி அக்னிமலைன்னு வச்சுங்க, அமெரிக்காவினுடைய அக்னிமலையில் இந்த லூசியானா ஸ்டேட் இருக்குது. அதில் வந்து நியூ ஆர்லியன்ஸ் அப்படிங்கிற ஒரு சிட்டி, அந்த சிட்டி தான் most popular city in Louisiana, ரொம்ப ஃபேமஸ் சிட்டி. அந்த சிட்டியில் கரெக்டாக ஒன்றாந்தேதி ஏர்லி மார்னிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் அட்டாக். திடீர்னு வந்து ஒரு ட்ரக் மாதிரி ஓட்டிகிட்டு போகிறான். ஒருத்தன் ஓட்டிகிட்டு போயிட்டு அப்படியே அந்த பிளாட்ஃபார்மில் உட்காந்துருந்த, பேசிகிட்டு இருந்த, டான்ஸ் ஆடிட்டு இருந்த எல்லாத்தையும் வந்து அப்படியே அடிக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் இறந்து போயிடுறாங்க. பல்வேறு நபர்கள் வந்து காயமடைந்து போயிறார்கள். அப்படியே தூக்கி வீசுது. அங்கே பார்த்தா அதெல்லாம் வந்து ரொம்ப கோரமான செயல், அதை வந்து விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கோரமான செயல். எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் இந்த ட்ரக்கை வச்சு ஓவர் ஸ்பீடில் அடிச்சிருக்கான். இவ்வளவுக்கும் அந்த போலீஸ் பேரிகேடு அங்கே இருந்துச்சு. அந்த போலீஸ் பேரிகேடையும் தாண்டி இந்த மக்களை வந்து ரேமிங் சொல்லுவாங்க, அப்படியே வந்து மோதி கொன்றுருக்கிறான். அந்த பதினஞ்சு பேர்த்த கொன்ன பின்னாடி ட்ரக்கிலிருந்து கீழே குதித்து துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணியிருக்கிறான். அப்போ வந்து போலீஸ்க்கும் இவனுக்கிடையே வந்து ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஃபயர் என்கவுண்டர் நடக்குதுன்னு வச்சுங்க. அதில் வந்து அவன் கொல்லப்பட்டான். அவன் பேர் என்னென்னா ஷஹாபுதீன் ஜப்பர். இவனுக்கு வயசு நாற்பத்தி ரெண்டே நாற்பத்தி ரெண்டு வயசு. ஏற்கனவே யூஎஸ் ஆர்மியில் ஒர்க் பண்ணவன். பத்து வருஷம் யூஎஸ் ஆர்மியில் communication specialist, human resources specialist, I T specialist இந்த விங்கில் அவன் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். ஆப்கானிஸ்தான்லாம் போயிட்டு வந்திருக்கான். ஒரு கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஆர்மியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தான். டிஸ்சார்ஜ்னால் இங்கே நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஷார்ட் சர்வீஸ் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கலாம். அது மாதிரி அங்கே ஆர்மியில் இருந்துட்டு வெளியே வந்து ரியல் எஸ்டேட் தொழில் நடத்திட்டு இருக்கிறான். இப்படி நடத்திட்டு இருக்கிறப்போ இவனுக்கு திடீர்னு வந்து ஒரு கனவுல ஐசிஸ் சொல்லுவாங்க, Islamic State of Iraq and Syria அப்படின்னு சொல்லுவாங்க, ஐசிஸ். இதில் வந்து நான் வந்து சேரணும், எனக்கு அவங்களுடைய ஐடியாலஜி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் இவனே சொல்லியிருக்கான். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கான். My dream is to support ISIS அப்படின்னு சொல்லி, என்னுடைய கனவு என்னென்னா இந்த ஐசிஸ் அமைப்பில் சேர்ந்து அந்த அவர்களுடைய அவர்களுக்கு உடந்தையாக இருப்போம் அப்படிங்கிறது தான் அவனுடைய ஐடியாலஜி. எப்படி திடீர்னு இந்த ஐடியாலஜி வந்துச்சு? இவன் ஏற்கனவே இருபத்தோரு வயசில் கல்யாணம் பண்ணான். இப்போ வயசு நாற்பத்தி ரெண்டு ஆகுது. இருபது வயசில் ஒரு பொண்ணு, பதினாறு வயசில் ஒரு பொண்ணு, ரெண்டு பேர் இருக்காங்க. இவனுடைய ஒரிஜினல் திட்டம் என்னென்னா, இந்த ஃபேமிலி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இவங்க மூணு பேர்த்தையும் ஒய்ஃப் ரெண்டு பெண் குழந்தைகளை கொன்னுட்டு அடுத்து இவன் வந்து ஷூட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டான். அதை கடைசி நிமிஷத்தில் மாற்றிட்டு ஒரு ட்ரக்கை வந்து வாடகைக்கு எடுக்கிறான். அந்த வாடகைக்கு எடுக்கிற ஒரு அது வந்து டியூரோ அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இந்த மாதிரி கஸ்டமருக்கும் ஓனருக்கும் இடையில் செயல்படுகின்ற ஒரு இன்டர்ஃபேஸ்.
இப்போ நம்ம வந்து எப்படி இங்கே மோட்டார் சைக்கிள் சைக்கிள்லாம் ஹையர் பண்ணுறோமோ அது மாதிரி அமெரிக்காவில் ட்ரக்ஸு, கார்ஸ் இதெல்லாம் வந்து ஹையர் பண்ண முடியும். ஆன்லைன்லேயே நம்ம வந்து புக் பண்ணிவிட்டு அந்த கார் எங்கே வச்சுருக்காங்களோ அங்கே போயிட்டு அந்த ஷெட்டுக்கு போயிட்டு நம்ம காரை சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணிட்டு பாஸ்போர்ட் அல்லது ஐடி காமிக்கணும். அப்புறம் வந்து கிரெடிட் கார்டு நம்பர் கொடுக்கணும். அவ்வளோதான். ஃபுல்லாக பெட்ரோலை நிரப்பி அல்லது டீசலை ஃபியூலெல்லாம் நிரப்பிட்டு அனுப்பிச்சி விட்ருவோம். திருப்ப வர்றப்ப ஃபுல் டேங்க் ஃபியூலோட வந்து நிறுத்திடணும். இதுதான். இந்த மாதிரி ஒரு ட்ரக்கை வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு நைட்டு நியூ ஆர்லியன்ஸ் நகரில் அந்த மிசிசிபி ரிவர் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அமெரிக்காவில் வந்து மிகப்பெரிய ஒரு நீளமான ஒரு நதி வந்து மிசிசிபி. அந்த மிசிசிபியினுடைய நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு அழகான நகரம்தான் நியூ ஆர்லியன்ஸ், லூசியானா ஸ்டேட். அதில் போர்போன் ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த போர்போன் ஸ்ட்ரீட்டில் மக்கள் எல்லாம் அப்படியே புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இருக்காங்க. அதில் ரேம் பண்ணியிருக்கிறான். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இவனுடைய ஐசிஸ் ஐடியாலஜி. எப்படி இந்த த்ரீ ஐடியாலஜி வந்துச்சுன்னா ஆன்லைன் ரெடிக்கலைசேஷன். அதை தான் எஃப்பிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ் இப்போ வந்து ஜோ பைடன் தான், அவர் இதை தான் சொல்லியிருக்காரு. ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறான். இந்த ஷஹாபுதீன் ஜப்பர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கான். அந்த வீடியோவில் வந்து ஐசிஸ் சேர்றது தான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் இதை வந்து ஒரு பயங்கரவாத செயல் அப்படின்னு சொல்லி எஃப்பிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறதாக ஜோ பைடன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அட்டார்னி ஜெனரலுக்கும் இந்த மேட்டரை ப்ரீஃப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் மாதிரி அங்கெல்லாம் அரசியல் தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் அந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்க்க மாட்டாங்க. இது வந்து அஃபீஷியலாக வந்து அதை டீல் பண்ணுவாங்க. இப்படி அங்கே நடந்துகிட்ருக்கு. இதே சமயத்தில் நியூ ஆர்லியன்ஸ் நகரில் போர்போன் ஸ்ட்ரீட்டில் மிசிசிபி நதிக்கரையில் நடந்த இந்த படுகொலைகள் நடந்து முடிந்த ஒரு சில மணி நேரங்களில், இது கரெக்டாக மூணு பத்துக்கு நடக்குது. நாலு மணிக்கு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு லாஸ் வேகாஸ். லாஸ் வேகாஸ் அப்படிங்கிறது நெவடா மாநிலத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சிட்டி. இது வந்து கேசினோ இருக்குது, it's a gambling city. அதில் நம் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்று இருக்குது, ட்ரம்ப் டவர்னு. அந்த ட்ரம்ப் டவருக்கு முன்னாடி ஒரு சைபர் ட்ரக், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டெஸ்லாவுனுடைய லேட்டஸ்ட் கார் சைபர் ட்ரக். அந்த வண்டியில் ஒரு நபர் வந்து ஹோட்டல் முன்னாடி நிறுத்தி வெடிக்க வச்சுட்டான். அதில் அந்த டிரைவர் இறந்து போயிட்டான். ஒரு பதினஞ்சு பேருக்கு காயம் ஏற்பட்டுச்சு. இந்த சைபர் ட்ரக்கும் வாடகைக்கு எடுத்தது தான். எங்கேருந்து எடுத்தாங்க? இதே அந்த நான் சொன்னேன் ஏற்கனவே, நியூ ஆர்லியன்ஸில் எந்த பிளாட்ஃபார்மில், அதாவது எந்த ஒரு ஆப்பில் எடுத்தானோ அதே ஆப் டூரா, அதில் தான் இந்த சைபர் ட்ரக்கும் எடுத்திருக்கான். இது முடிஞ்ச பின்னாடி இன்றைக்கு நியூயார்க்கில் குயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜமைக்கா குயின்ஸ். ஜமைக்கானா அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கிற நாடு இல்லை, நியூயார்க்கினுடைய பெரிஃபெரி அவுட் சைடில் ஜமைக்கா குயின்ஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு கமர்ஷியல் சென்டர், ரீட்டைல் ஷாப்ஸ் நிறையா இருக்குது. அங்கே வந்து கிளப்பெல்லாம் நிறையா இருக்குது. அந்த கிளப்பில் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க நேற்று. அதில் வந்து கிட்டத்தட்ட பல நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள்.
இன்று ஈரோப்பில் மாண்டனிக்ரோ அப்படிங்கிற ஒரு நாடு, சின்ன நாடு, அது வந்து தெற்கு ஈரோப், அதில் இருக்கிற ஒரு குட்டி நாடு. அந்த நாட்டில் ஒருத்தன் வந்து நைட்டு பாரில் போயிட்டு பார் ஓனர் அவருடைய குழந்தை மனைவி எல்லாத்தையும் கொன்னுட்டு வேறு இடத்துக்கு போய் இப்படியே ஷூட் பண்ணிட்டான். கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. உடனே போலீஸ் துரத்தி போன உடனே அவன் அப்படியே அவனே தன்னை வந்து தலையில் வச்சு ஷூட் பண்ணிட்டான். இப்படி இந்த மூன்று இடங்களில் அமெரிக்காவில் நடந்திருக்கு. ஈரோப்பில் வந்து நியூ இயர் சம்பந்தமாக இந்த மாண்டனிக்ரோ அப்படிங்கிற நாட்டில் நடந்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிறிஸ்மஸ் சமயத்தில் ஜெர்மனியில் ஒரு பிஎம்டபிள்யூ காரை வச்சுட்டு ஒரு டாக்டர் போய் உள்ள கூட்டத்தில் அடித்து பல நபர்கள் இறந்து போனாங்க. இப்படி இதெல்லாம் வந்து லோன் wolf attack, அதாவது தனி மனிதன் செய்கின்ற ஒரு பயங்கரவாத செயலா அல்லது இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி எஃப்பிஐ வந்து விசாரிச்சுட்டு வர்றாங்க. நியூ ஆர்லியன்ஸ் அட்டாக்கை பொறுத்தளவில் அதில் சர்வைலன்ஸ் கேமராவை இவங்க எக்ஸாமின் பண்ணப்போ எஃப்பிஐ ஒரு பெண்மணி இரண்டு ஆண்கள் வந்து உள்ளே வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாம் கொண்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ இருக்குது. இந்த அந்த ட்ரக்கை செக் பண்ணப்போ உள்ளே எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருந்திருக்கு. அதனால இந்த ஷஹாபுதீன் ஜப்பர் அவன் மட்டும் செஞ்சிருக்க முடியாது, இன்னும் பல நபர்கள் பின்னணியில் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எஃப்பிஐ விசாரிச்சுட்டு வராங்க. டொனால்ட் ட்ரம்ப்பும் தன்னுடைய ட்ரூத் சோசியல் பிளாட்ஃபார்ம்னு வச்சிருக்காரு. எப்படி இந்த எக்ஸ் வலைதளமோ அது மாதிரி வந்து ஒரு மைக்ரோ பிளாக் சைட் ஒன்று வச்சிருக்காரு ட்ரூத் சோசியல். அதுலேயும் சொல்லியிருக்காரு, நியூ ஆர்லியன்ஸ் போலீஸ் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள், இறந்து போன குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இப்படி உலகத் தலைவர்கள்லாம் இதை வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க இந்த நிகழ்வுகளை. அமெரிக்காவை பொறுத்தளவில் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலாம் நடத்த முடியாது. ஏன்னா எஃப்பிஐ, சிஐஏ, என்எஸ்ஏ இதெல்லாமே வந்து ரொம்ப எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி தீவிரவாதத்தை. இந்த மாதிரி ஒரு லோன் wolf attack அப்படின்னு சொல்லுவாங்க. தனி மனிதன் இந்த மாதிரி ட்ரக் எடுத்துகிட்டு போகிறது, உள்ள கூட்டத்தில் ரேம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஏன் வந்து நியூ ஆர்லியன்ஸில் போலீஸ் கமிஷனர் சொல்லியிருக்காரு, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் பேரிகேட்லாம் வச்சுருந்தோம், ஆனால் அதையும் மீறி எங்களை தோற்கடித்து இவன் மக்களை கொன்று விட்டான்கிறாரு. எதனால் இந்த பேரிகேடை வந்து மாற்றி வச்சுருந்தாங்கன்னா, இந்த பேரிகேடு முதல்ல வந்து ஸ்ட்ராங் பேரிகேடாக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் மந்த்து சுகர் பவுல் அப்படிங்கிற ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்குது அந்த ஊரில், நியூ ஆர்லியன்ஸில். அதுக்காக பல விதமான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருந்தப்போ இதை வந்து மாற்றி அமைச்சிட்டாங்க இந்த பேரிகேட்ஸை. அதனால இந்த டெரரிஸ்ட் அட்டாக்குக்கு வந்து ஒரு உதவிகரமாக போய்விட்டது அப்படின்னு சொல்லி நியூ ஆர்லியன்ஸினுடைய போலீஸ் கமிஷனர் கிர்குர்க் அவர் சொல்லியிருக்கார். இதெல்லாம் பார்க்குறப்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அமைதி திரும்ப வேண்டும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தளவில் மக்கள் அதிர்ச்சி அடையும்படி இந்த மூன்று சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதே மாதிரி யூரோப்லேயும் இந்த மாண்டெனிக்ரோவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல். இப்படி இந்த தாக்குதல்லாம் வந்து ஒரு பேட் ஓமன் சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து இந்த நிகழ்வுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். அதை எப்படி தவிர்ப்பது அப்படிங்கிறத தலைவர்கள் வந்து முடிவு செய்யணும்.
அடிப்படையில் பார்த்தா இதெல்லாம் சோசியோ எக்கனாமிக் ப்ராப்ளம், சமூக பொருளாதார பிரச்சனை. அதனால தான் இது போன்ற தீவிரவாதங்கள்லாம் உருவாகுது. நியூ ஆர்லியன்ஸ் அட்டாக்ல பண்ண அந்த shamsuddinjabbar என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ரியல் எஸ்டேட் தொழில் தொடங்கினேன், சிறப்பாக போச்சு, ஆனால் வந்து அதில் கடன் ஆகிவிட்டது. அதனால தான் என்னுடைய ஒய்ஃபை வந்து நான் வந்து டைவர்ஸ் பண்ண வேண்டிய நிலைமை, ஒய்ஃபுக்கு பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் அவன் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கான். இதனால் அடிப்படையில் வந்து சமூக பொருளாதார பிரச்சனையின் காரணமாகத்தான் தீவிரவாதங்கள் உருவாகின்றன. இதை எப்படி சரி செய்வது என்று சொன்னால், அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, இது போன்ற ஒரு தீய வழியில் செல்கின்றவர்களை கண்டுபிடித்து மனமாற்றம் செய்ய வேண்டும். பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே தூக்குத்தண்டனை எல்லாம் கொடுத்தா கூட அது ஒரு தீர்வாகாது. ஒரு பக்கம் தண்டனை, இன்னொரு பக்கம் வந்து மனமாற்றம். இதை செய்தால்தான் உலகத்தில் நிரந்தர அமைதி உருவாகும். இல்லாவிடில் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும், நாமும் பேசிக்கொண்டே இருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைதியான ஆண்டாக உருவாக வேண்டும், உருவாகும் என்று நம்புவோம்.